வணக்கம். நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அந்த வாஸ்துவை பற்றி. இதுல முக்கியமா இப்ப நிறைய கேள்விகள்ல வந்து முக்கியமா வர்றது வந்து பாத்தீங்கன்னா, திசை திருப்பி வீடு கட்டிடுறாங்க இப்ப நிறைய வீடுகள்ல. அந்த கொஸ்டின்ஸ் தான் நிறைய வருது. நான் சில பேரை மீட் பண்ணும் பொழுது கூட அவங்க வீட்டை அவங்க மேஸ்திரி வந்து நம்ம கரெக்டா திசை பார்த்து தாங்க கட்டணும், ஆனா கொஞ்சம் இப்படி டில்ட் பண்ணி கட்டிட்டாரு, இல்லை இப்படி டில்ட் பண்ணி கட்டிட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நிறைய வருதுங்க. அதுல இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வீடு கட்டுகிற பொழுது இந்த மூல மட்டம் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா 4 மூலைகள் நம்ம வீட்டுக்கு இருக்குதுங்க. ஈசான மூலை, அக்னி மூலை, நைருதி மூலை, வாயு மூலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வேறு வேறு விதமாகவும் சொல்லுவாங்க. இந்த 4 மூலையும் ரொம்ப முக்கியம். ஈசான மூலை அப்படிங்கிறது வடகிழக்கு பகுதி, வடக்கும் கிழக்கும் சேருகின்ற பகுதி. அக்னி மூலை என்பது தெற்கும் தென்கிழக்கும் சேருகிற பகுதி. நைருதி மூலை வந்து மேற்கும் தெற்கும் சேர்கிற பகுதி. வாயு மூலை எனப்படுகிறது வந்து வடக்கும் மேற்கும் சேர்கிற பகுதி வாயு மூலை. ஸோ இந்த 4 கார்னர்ஸ் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஒரு வீட்டில். இந்த 4 முனைகளும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இது நேராக கரெக்டா இருக்கணும். 4 கார்னர்னா ஒரு வீடு இப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி. ஸோ அதுக்கு கண்டிப்பா நேரா ஸ்கொயரா சதுரமா செவ்வகமா தான் இருக்கணும் வீடு. இந்த அமைப்புல எங்கேயோ ஒரு பக்கம் இழுத்து ஒன்று இப்படி திரும்பியோ இப்படி திரும்பியோ இல்லை இழுத்துக்கிட்டு இப்படி போறதோ அதெல்லாம் கண்டிப்பா பேக் சைடு இப்படி வளர்ந்து போகிறதோ இதெல்லாம் கண்டிப்பாக கூடாது. அப்போ மூலமட்டம் வந்து பார்த்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு மூலையிலிருந்து மூலமட்டம் முடிச்சா கரெக்டாக அந்த ஸ்ட்ரெயிட் லைன் 90 டிகிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். For an example, south west நைருதி மூலையிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சாங்கன்னா வாயு மூலை வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். அதே நேரத்தில் நைருதி மூலையிலிருந்து இந்த பக்கம் அப்படியே அக்னி மூலை வரைக்கும் 90 டிகிரி வச்சாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக இருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு மூலையிலையும் மூலமட்டம் பிடித்து தான் வீடு வந்து ஸ்கொயர் பண்ணணுங்க. இப்போ இந்த மூலமட்டம் பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னா, 90 டிகிரி வருகிற போது தேவையான நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதே விதி தான் காம்பவுண்டுங்க. காம்பவுண்டு கரெக்டாக மூலமட்டம் பிடிச்சி எல்லா பக்கமும் ஸ்கொயரா சதுரமா செவ்வகமா இருக்கிற மாதிரி நேராக கட்டணும். ஒரு பக்கம் இழுத்தோ இல்லை ஒரு பக்கம் கட் பண்ணியோ கட்டக்கூடாதுங்க. சதுரமாக செவ்வகமாக இருக்கணுமே ஒழிய எல்லா மூலைகளும் மூலமட்டம் பார்த்து கரெக்டாக கட்டினீங்கன்னா எந்த பிரச்சனையும் வர்றது இல்லைங்க. இதுலேயும் முக்கியமாக தென்மேற்கு மூலை என்று சொல்லப்படுகிற நைருதி மூலையில தான் முதல்ல மூலமட்டம் கரெக்டாக இருக்கணுங்க. வீட்டுக்கும் சரி காம்பவுண்டுக்கும் சரி நைருதி மூலையுடைய மூலமட்டம் கரெக்டாக இருந்தால் மிகப்பெரிய ஏற்றங்களும் உயர்வுகளும் உங்க வாழ்க்கையில் ஏற்படுங்க. இல்லை அப்படின்னா முடிவற்ற துன்பங்கள் ஏற்படும். நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். தென்மேற்கு பகுதி என்கிறது தெற்கும் மேற்கும் சந்திக்கின்ற தென்மேற்கு பகுதியினுடைய மூலை கரெக்டா இருக்கணுங்க. அங்க எங்கேயாவது பிரச்சனை இருந்ததா வீடுகளுக்கோ காம்பவுண்ட்லயோ இருந்துட்டா முடிவற்ற அளவற்ற துன்பங்களை அதை கொடுத்து விடும். அதனால நீங்கள் வீடு கட்டுகிற பொழுது 4 மூலைகளும் வந்து மூலமட்டம் சரியாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க. உங்களுடைய மேஸ்திரியோ இன்ஜினியரோ தப்பு பண்ண விடாத அளவுக்கு கொஞ்சம் கண்கொற்றி பாம்பா இருந்து இந்த மூலைகள் கரெக்டாக இருக்கணும். வீடும் காம்பவுண்டும் மூலைகள் கரெக்டாக இருந்தாவே வாழ்க்கை அட்டகாசமாக வந்துருங்க. இது அனுபவ உண்மை. நிறைய பேர் அந்த மாதிரி ஈசானியம் பார்த்துக்கிறதுக்காக வீடை கொஞ்சம் டில்ட் பண்ணி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஈசானியத்தை பார்த்து திருப்பி கட்டுறேன்னு சொல்லி நிறைய இடத்துல வீடுகளை திருப்பி கட்டிவிட்டு இந்த நிறைய பிரச்சனைகளையும் நிறைய துன்பங்களையும் அனுபவிக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கிறதுனால சொல்றேங்க. மூலமட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் முக்கியமாக தென்மேற்கு மூலை என்று சொல்லப்படுகிற நைருதி மூலையில் இருக்கிற மூலை மட்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். 4 மூலையும் பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. ஆனால் especially special care to be taken அப்படின்னா இந்த நைருதி மூலையில் இருக்கிற மூலை மட்டத்துக்கு வந்து ஸ்பெஷல் கேர் எடுக்கணும். அதில் வந்து நம்ம தவறு செய்துட்டா அளவற்ற துன்பங்களை அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு எடுக்கிறாங்க. இது நான் கண்கண்ட உண்மை, நிறைய வீடுகளில் பார்த்தது அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால நீங்கள் வீடு கட்டுகிறவர்கள், வீடு கட்டி கொண்டு இருப்பவர்கள் இந்த மூலை மட்டத்தை, இந்த கார்னர்ஸை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. கார்னர்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. மூலைகள் கரெக்டாக இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்ற கருத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஸோ தென்மேற்கு மூலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 4 மூலைகளும் முக்கியம், மிகவும் குறிப்பாக தென்மேற்கு மூலை முக்கியங்க. ஸோ மூலமட்டம் பார்த்து வீடு கட்டுங்கள். அதில் பிரச்சனை இருந்தால் அதை உடனடியாக சரி செய்து கொள்ளுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதன் மூலம் எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மேலும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.